மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
ஃபைனலா நான் ஒன்று சொல்றேன். அதாவது இந்த மதவாத எதிர்ப்பு உறுதிமொழி ஏன் எடுத்திருக்கோம்? நம்ம மதத்தை கையில் எடுத்த நாடு அழிந்திருக்கிறது, இனத்தை கையில் எடுத்த நாடு அழிந்திருக்கிறது, தீவிரவாதத்தை கையில் எடுத்த நாடு அழிந்திருக்கிறது. யூத இனத்தை ஒழிப்பேன் என்று சொன்ன ஹிட்லர் இரண்டாம் உலகப் போருக்கு வித்திட்டான். ஜெர்மனி அழிந்தது, பெர்லின் சுவர் எழுந்தது. ஜெர்மனி அழிந்த பின்பு இனவெறி ஜெர்மனியை அழித்தது. ஆனால் ஜெர்மனி அழிந்த பின்பு வந்த தலைவர்கள் இனவெறியை ஒதுக்கினார்கள், மதவெறியை ஒதுக்கினார்கள், அறிவை கையில் எடுத்தார்கள். இன்றைக்கு ஜெர்மனி வளர்ந்த நாடு. இது Dubai, UAE, United Arab Emirates, மதவாத நாடு தான். மதம் மட்டும்தான் அங்க, அவர்கள் மசூதி தான், அவர்கள் கிங்டம் தான். ஆனால் அறிவை இறக்குமதி செய்தார்கள், ஆயிலை ஏற்றுமதி செய்தார்கள், மதத்தை மசூதியில் வைத்தார்கள். அவர்கள் நாடு இன்றைக்கு செல்வ செழிப்போடு வளர்ந்திருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியாவிலிருந்து பிரிந்த சிங்கப்பூர், கூட தமிழர்கள் இருந்தார்கள், சுதந்திரத்திற்காக போராடினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக இந்தியர்கள் என்று சொன்னால் அது தமிழர்கள் தான், அவர்கள் எங்கள் குடிமக்கள் என்று அங்கீகரித்து தமிழை ஒரு ஆட்சி மொழியாக உருவாக்கினார்கள் சிங்கப்பூர். மதத்தை ஒதுக்கி வைத்தார்கள், மொழியை ஒதுக்கி வைத்தார்கள், அனைவரையும் நேசித்தார்கள். இன்றைக்கு சிங்கப்பூர் வளர்ந்த நாடு. இனத்தை கையில் எடுத்த ஸ்ரீலங்கா, பேரினவாத சிங்களவாதத்தை கையில் எடுத்த ஸ்ரீலங்கா, பௌத்த மதத்தை கையில் எடுத்த ஸ்ரீலங்கா, பெரும்பான்மை வாதத்தை கையில் எடுத்த ஸ்ரீலங்கா, தமிழர்களை இன ஒழிப்பு செய்த ஸ்ரீலங்கா இன்றைக்கு அழிந்தது. நம் கண் முன்னாலே புரட்சி நடந்தது. யார் அழித்தார்களோ அவர்கள் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். இன்றைக்கு பொது உடைமை சித்தாந்தவாதி இன்றைக்கு பதவியில் இருக்கிறார். நண்பர்களே, ஒட்டுமொத்த இந்தியா உலகத்தின் வல்லரசான நாடுகளான அமெரிக்காவோடும் சைனாவோடும் போட்டி போட்டு வளரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இந்தியாவை, இது ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும். பிரதமர் வந்து ஒரு முடிவெடுத்திருக்கார். என்ன முடிவு தெரியுமா? அவருடைய விமானம் 8400 கோடி. அவர் விமானத்திற்கான செக்யூரிட்டி கருவிகள், பாதுகாப்பு கருவிகள் 1400 கோடி. மொத்தம் 900 கிட்டத்தட்ட 10,000 கோடி வருது. இந்த 10,000 கோடியை போர்கோ பண்ணிட்டு இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி படி புஷ்ப விமானத்தை வடிவமைக்கலாம் என்று திட்டமிட்டிருக்கிறார்.
புஷ்ப விமானத்தை வடிவமைத்து புஷ்ப விமானத்தில் தான் பறக்க போகிறார்கள். இனிமேல் யாரும் பாக்டீரியா அது ஆன்டிபயோட்டிக் மருந்து சாப்பிடக்கூடாது. ஓகே, ஆன்டி வைரல் சாப்பிடக்கூடாது, ஆன்டி மைக்ரோபியல் எதுவும் சாப்பிடக்கூடாது, மருந்தெல்லாம் சாப்பிடாம கோமியம் தான் குடிக்க வேண்டும் என்று ஐஐடி இயக்குனர் அவர் சொல்லிட்டாருன்னா வேற அப்பீலே கிடையாது. ஏன்னா ஐஐடி இயக்குனர். இப்போ உங்களையெல்லாம் செலவை கம்மி பண்ண போறாங்க, மெடிசன் செலவை கம்மி பண்ண போறாங்க, போக்குவரத்து செலவை கம்மி பண்ண போறாங்க, இதெல்லாம் செய்ய போறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? உலகம் வந்து போட்டி போட்டு 1980ல சைனாவுடைய பெர் கேபிட்டா இன்கம் $200, இந்தியாவுடைய பெர் கேபிட்டா இன்கம் $260. 2025ல சைனாவுடைய பெர் கேபிட்டா இன்கம் $20,000, இந்தியாவுடைய பெர் கேபிட்டா இன்கம் $3000. வெக்கமா இல்லையா நம்மளுக்கு? யாரோடு நாம் போட்டி போட்டு வளர வேண்டும்? அதை விட்டுவிட்டு மதத்தையும் இனத்தையும் மொழியையும் ஜாதியையும் கையில் எடுத்து அரசியல் செய்யக்கூடிய நாடுக்கு அழிவுதான் நிச்சயம். எவன் ஒருவன் அறிவை கையில் எடுக்கிறானோ, அறிவாயுதத்தை ஏந்துகிறானோ அந்த நாடுதான் வளர்ந்த நாடாக மாறும். அறிவை கையில் எடுத்தார், அகிம்சையை போதித்தார் காந்தியடிகள், இந்தியா சுதந்திரம் பெற்றது. அறிவை கையில் எடுத்தார், பகுத்தறிவை போதித்தார் பெரியார், தமிழகம் விடுதலை பெற்றது. நண்பர்களே, இந்த சூழல் இன்றைக்கு இளைஞர்கள் மத்தியிலே உருவாக்கப்பட வேண்டும். இந்த விழிப்புணர்வு இளைஞர்கள் மத்தியிலே உருவாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நமக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த மகாத்மா காந்தி, நமக்கு அறிவாயுதத்தை அறிவு கண்ணை திறந்த பெரியார் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் இந்த நாட்டுக்கு விதைத்து சென்றது ஏராளம். அவர்கள் விதைத்து சென்றதை நாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு, மீண்டும் விதைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட மேடைகளை உருவாக்கிய மக்கள் ஒற்றுமை மேடைக்கு நம்ம திரு உதயகுமார் அவர்களுக்கும் அவரது நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.